ஷஃபீகா அப்படிங்கிறவங்க மண்ணடியிலிருந்து கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தில் பாம்பு கனவு வருகிறது, மேலும் மௌத்தா போனவர்கள் கனவில் வருகிறார்கள். இப்படி வருவதால் ஏதேனும் விபரீதம் ஏற்படுமா? வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல் இன்னொருத்தவங்க அதை ஒட்டி இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கருத்துப்படவே அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு திருமணமாகி 12 வருடங்கள் ஆகிறது, எங்களுக்கு பிள்ளைகளும் உள்ளன. என் மனைவி மீது நான் மிகவும் அன்பு பாசம் வைத்துள்ளேன். ஆனால் கனவிலும் மற்ற நேரங்களிலும் என் மனைவியின் நடத்தையின் மீது தவறான சிந்தனைகள், சந்தேகங்கள் வருகிறது. இது ஒரு சமயம் இல்லை, பல வாழ்க்கையில் இதே மாதிரி தான் கனவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த குழப்பத்திலிருந்து மீள என்ன வழி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த கனவுகளை பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி குழம்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இறந்தவங்களை கனவுல பார்க்குறீங்கன்னா அந்த இறந்தவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இறந்தவங்களை விடுங்க, உசுரோடு உள்ள ஒருத்தர் பார்க்குறிய, அவரை பார்த்துட்டதுனால அவருக்கும் அந்த கனவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? புதுசமஞ்சாதி தூங்கிட்டு இருக்கிறாங்க ஒரு அறையில். இப்போ மனைவியுடைய கனவுல கணவர் வர்றாரு. கணவருக்கு ஏதாவது தெரியுமா? காலைல எஞ்சோடனே கனவுல வந்தனே அப்படின்னு புருஷங்காரர் ஏதாவது சொல்ல போகிறாரா? எப்படி இருந்துச்சு நைட்டு கனவு காணும்போது நான் போட்டு வந்த சட்டை நல்லா இருந்துச்சு கேட்க போகிறாங்களா? இந்த அம்மா சொன்னாதான் தெரியும். அவருக்கும் அந்த கனவுக்கும் சம்மந்தமே இல்லை. கனவுல கண்டிருக்காங்களே தவிர இவர் பிளான் பண்ணி இவர் வரல, இவர் வந்து ஒரு செய்தி சொல்லலை. இந்த அம்மா நேற்று உங்களை கனவுல கண்டேன்னு சொன்னாதான் அவருக்கு தெரியுமே தவிர மற்றபடி அதை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு ஞானம் இவருக்கு இல்லை. ஏன் இல்லை? இவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ கனவில் ஒன்று வருவதனால் அந்த கனவில் வருகிற பொருளுக்கோ உயிருக்கோ மனிதர்களுக்கோ யாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இயற்கையில் கனவுங்கிறது சில, அது ஒரு செட்டப், அது ஒரு 3 வகை இருக்கிறது. அந்த 3 வகைக்குள்ள தான் கனவு, அதை தாண்டி வேற எந்த கனவும் இல்லை. இதே ரசூலுல்லாஹ் நமக்கு விளக்கிட்டு போயிட்டாங்க. 3க்குள்ளே எந்த லிஸ்ட்ல இருந்தால் என்ன செய்யணும்? ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், ருயா சலாசா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கனவு 3 வகை தான். ஒன்று அல்லாவின் புறத்திலிருந்து வர்றது, ஒன்று ஷைத்தான் புறத்திலிருந்து வர்றது, ஒன்று உங்களுடைய எண்ணங்களின் வெளிப்பாடு. உள்ளத்துல நீங்க எதை நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அதனுடைய வெளிப்பாடு. அல்லாவின் புறத்திலிருந்து வர்றதுன்னா என்ன? அல்லாம் எபுக்கமின நுபுவத்தி இல்லல் முபஷிராத், நற்செய்தி சொல்லக்கூடிய கனவுகளை தவிர வேற எதுவும் நபித்துவத்துல மிச்சமாக இல்லை. நபித்துவம்ங்கிறது அல்லாவிடமிருந்து உலகத்துக்கு மெசேஜ் வரக்கூடிய வழி. அதான் நபிமார்கள் வழியாக தானே அல்லாஹ் உலகத்துக்கு செய்தியை சொன்னா, அதுல வந்து பல வழிகள் பல வகைகள் இருந்துச்சு. எல்லா வகைகளும் நபிகளாருடைய வரவோடு முடிஞ்சு போச்சு. அவங்க மூத்தா போனதோட நபிமார்களுடைய வருகை இல்லைன்ன உடனே அல்லாவிடமிருந்து வரக்கூடிய நுபுவத்துடைய வாசல் எல்லாம் அடப்பட்டு போச்சு. ஒரே ஒரு வாசலை, அல்லாவிடமிருந்து செய்தி வருகிற ஒரு வாசலை அல்லாஹ் திறந்து வச்சுட்டு மற்ற எல்லா வாசலையும் அடைச்சிட்டான். அது என்ன ஒரு வாசல்? அதுதான் நற்செய்தி சொல்லக்கூடிய கனவு. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற நன்மையை குறித்து முன்னறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு வேலை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரும். அப்போ அது மட்டும்தான், அவர் வேற எதுவும் வராதுன்னு அர்த்தம். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது வரும்னா, தனி மனுஷனுக்கு அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவன் மகிழ்ச்சி அடைகிற நல்ல செய்தியாக அவன் உணரக்கூடிய செய்திகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரும்.
அது ஏதோ ஒரு கனவு காண்றீங்க, அது பார்த்தோன்னே சந்தோஷமா இருக்கு, இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, ஒரு பெரிய வீடு கட்டி குடியேறியாச்சு, அப்பா சூப்பரா இருக்கு வீடு, என்னைக்கு அது மாதிரி வீட்டுக்குள்ள போக போறோமோ, அது என்ன பார்த்தோன்னே ஒரு மகிழ்ச்சி, எந்திக்கும் போதே சிரிச்சுக்கிட்டே எந்திக்கிறிய, அல்லது கனவு காணும் போதே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறிய அப்படின்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, யா அல்லாஹ் அதை நன்மையாக்கித்தா அப்படின்னு சொல்லி கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கான், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு மகிழ்ச்சி தருகிற சந்தோஷத்தை தருகிற வகையிலே அமைந்திருக்கிற கனவுகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு சொல்லப்பட்ட நற்செய்திகள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க, பெருமைப்படுத்துங்க, முடிஞ்சு. இன்னொரு வகை கனவு என்ன? ஷைத்தான் தர்றது. அது என்ன? அதை பார்த்த உடனே கவலையாயிட்டியே, உங்களை கவலைப்படுத்துறதுக்காகவே பயப்படுத்துறதுக்காகவே ஷைத்தான் என்ன பண்றான், ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி நிம்மதியை கெடுக்கிறதுக்காக கனவுகளை உண்டாக்குறான். அதை பார்த்த உடனே அப்படியே பயமா இருக்கு, கவலையா இருக்கு, இப்படி இறந்து போயிட்டாங்களே, இப்படி ஆயிடுச்சே, குடும்பம் பிரிஞ்சிருச்சே, மனைவி நம்மளை விட்டு போயிட்டாளே, புள்ள நம்மளை விட்டு போயிட்டா, வீடு இடிஞ்சு விழுந்துருச்சே, ஏதோ ஒண்ணு, பாம்பு வந்துருச்சே, பயங்கரமா இருக்க, பாம்பு பார்த்தோன்னே கொத்து வந்துருச்சே, எதை கண்டாலும் என்ன வேற ஒண்ணுமே இல்லை, அது ஷைத்தான் உங்களை குழப்பத்துறக்காண்டி தந்திருக்கிறான். கெட்ட கனவா, அவ்வளவுதான். கெட்ட கனவு அப்படின்னு கண்டா பயத்துல உள்ளத்துல ஊசலாட்டமும் பயமும் அச்சமும் வந்துருச்சா, இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது ஷைத்தான் தந்திருக்கிறான், நீ என்ன பண்ணு, எந்திரிச்சு இடதுபுறமா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லி ஒரு 3 தடவை தூ தூ தூணு துப்பிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு வேற இடத்துல போய் படுத்துக்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கான பரிகாரம் அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல ஒண்ணுமே இல்லை. அதை போய் மற்றவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காதுன்ட்டாங்க. இது மாதிரி ஏதாவது கெட்ட கனவை பார்த்தா, நான் இப்படி பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, அதோட மூத்தாக்கி முடிஞ்சு. நல்ல கனவை கண்டா கூட உங்களுக்கு பிரியமான ஆட்கள்கிட்ட நீங்க சொல்லலாம், அதை சொல்லுங்கிறாங்க ரசூலுல்லாஹ், அதுக்கு அனுமதி தர்றாங்க. கெட்ட கனவை கண்டா யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அதோட விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. ஒருத்தர் வந்து ரசூலுல்லாஹ் மாதிரி தான் சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், என் தலை இல்லை முண்டமா இருக்குது, முண்டம் அப்படியே போய்கிட்டே இருக்கு, நான் என் தலையை துரத்திக்கிட்டு ரசூல் ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டுன்ட்டாங்க. எப்பா நிப்பாட்டு, இப்போ இது வந்து எதுக்கு என்கிட்ட சொல்லுத, அதெல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் தெரியல அப்படின்னு அதை ரசூலுல்லாஹ் நிப்பாட்டிடுறாங்க. ஏன் நிப்பாட்டினாங்க? இந்த மாதிரி கெட்ட கனவுகளை, உங்களுக்கு பிடிக்காத கனவுகளை யார்ட்டையும் போய் ஷேர் பண்ணாதீங்க, அல்லா இடத்துல அவுது பில்லா சொல்லி பாதுகாப்பு தேடிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். அது ஒன்றும் செய்யாது, உங்க வாழ்க்கையில எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. வாழ்க்கை நடக்க போறது இல்லை. நல்லது வந்தாலும் நடக்கும், கெட்டது வந்தா நடக்க வாய்ப்பே இல்லை, முடிஞ்சு போச்சு. அதை தூக்கி குப்பையில போட்டு போய்கிட்டே இரு. இரண்டாவது கனவு. மூணாவது கனவு என்ன அப்படின்னா, நம்ம எதை நினைச்சுக்கிட்டே இருக்கோம், எதையோ ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அது வெளிநாட்டில் இருக்காரு, ஊருக்கு போகணும், நாள் நெருங்கிடுச்சு, லீவ் வந்துருச்சு, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, சாமான்லாம் வாங்கி பெட்டி கட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்க்க படுக்கிறாரு, தூங்குறாரு, கனவு வருது, வீட்டுக்கு போயிட்டாரு, பிள்ளைய பார்க்குறாரு, கொஞ்சுறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாரு. அதெல்லாம் அந்த அந்த உள்ளத்தினுடைய சிந்தனையின் வெளிப்பாடு. அது ஒன்றுமே இல்லை. அது வர்றதும் போகிறதும் உன்னை பாதிக்கிறதும் இல்லை, அவனுக்கு நன்மை தர்றதும் இல்லை. அதுவும் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறது கனவாக உங்களுக்கு ஒரு தோற்றத்தை தந்திருக்கிறது, அவ்வளோதான். இதை தாண்டி கனவுல ஒன்றுமே இல்லை. இதுல எந்த லிஸ்ட்டில் இருக்குன்னு பாருங்க.
சந்தோஷப்பட்டா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, துக்கமாக இருந்தால் அவுதுபில்லா சொல்லுங்க. ரெண்டு லிஸ்ட்லையும் இல்லையா அதை கண்டுக்காம கடந்து போங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேற எதுவும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, இபாதத்தெல்லாம் கனவுல பார்த்தேன் நான் தொழுதேன், கனவுல பார்த்தேன் தஸ்மி செஞ்சேன், கனவுல பார்த்தேன் தர்கா கட்டினேன், கனவுல பார்த்தேன் கந்திரி ஆக்கினேன். மார்க்க ரீதியான விழுமியங்கள், இபாதத்துகள், வழிபாடுகள், கட்டளைகள், சட்டத்திட்டங்கள் எதுவும் அல்லாவின் புறத்திலிருந்து வராது. எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டேன்டா அல்லாஹ். அல்யோம அக்மல் துலக்கும் தீனக்கும் அத்துமம் தொகலைக்கும் நிஅமத்தி வர் அலி துலக்கும் ISLAM தீனா. இன்றோடு உம்முடைய மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேன். அத்துமம் தொலைக்கும் நிஅமத்தி, என் அருளை நிறைவு செய்து விட்டேன். ரலி துலக்கும் ISLAM தீனா, இந்த இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன். எந்த ISLAM நபிகளார் வாழுகிற காலத்தில் எந்த ISLAM நமக்கு வரலப்பட்டதோ அந்த ISLAM முடிஞ்சு, அதுல எல்லாம் முடிஞ்சு. அதுல இல்லாத எதுவும் உங்களுக்கு புதுசா வரப்போறதே கிடையாது. 2 ரக்காத்து தொழு, 4 ரக்காத்து தொழு, 100 தஸ்பீ செய்ய, அங்கே போய் ஆடு எடுத்து கொடு, இங்கிறது கோழி எடுத்து கொடு, தர்கால போய் கந்திரியாக்கு, எதுவும்லாம் வராது. அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா அப்படி அதெல்லாம் மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இல்லை. இதை செஞ்சு இதை பார்த்துக்கிட்டு போய் எதையும் செஞ்சிடாத. ஏன்னா அப்படி செஞ்சால் மார்க்கம் முழுமையாகலை நீங்கள் அர்த்தப்படுத்திட்டீங்கன்னு அர்த்தம். மார்க்கத்தை முழுமைப்படுத்தின்னு நல்லா சொல்கிறான். இல்லையே கொஞ்சம் மிச்சம் இருக்கு, அது QURAN ல சொல்லலை, hadees இல் சொல்லலை, பர்சனலாக உனக்கு சொல்கிறேன் அப்படி அர்த்தமாகும்ல. அப்படியெல்லாம் நீங்கள் நம்பிடாதீங்க என்று மார்க்கம் சொல்லிடுச்சு. இவ்வளவுதான் கனவுகளை பற்றியான விஷயம். அதே நேரத்தில் அடுத்த ரெண்டாவது கேள்வி கேட்டவங்க என்ன கேட்குறாங்க, கனவுகள் மட்டுமல்ல நினைவுகள்லையும் மனைவியை குறித்த சில சந்தேகங்கள் தப்பெண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு. அதுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். கனவுல வந்துச்சுன்னா உதாசீனப்படுத்திடுங்க, நினைவுலேயே அது வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நீங்கள் வைத்தியம் பார்த்தே ஆகணும். சந்தேகம் என்பது பெரிய நோய். அதுதான் நம்முடைய பெரும்பாலும் நீங்கள் அந்த குடும்ப பிரச்சனைகளை பேசக்கூடிய ஆட்கள், அதில் அதிகமான பஞ்சாயத்து பண்ண ஆட்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. இந்த குடும்ப விவகாரங்கள் வெடிச்சு செதறி விவாகரத்தில் போய் முட்டி மோதி நின்னதுல என்ன காரணத்தினால அதிகம் பேர் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க அப்படின்னு போய் ஒரு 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 ஆய்வு பண்ணி பாருங்க. என்ன காரணம் வரும் தெரியுமா? அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க முரடா நடந்துக்கிட்டாங்க, அவங்கள்ட்ட என்னென்ன தீமைகள் இருந்துச்சு, அவங்களுக்கு எனக்கு ஒத்து வரலை என்று சொல்லப்படுவதை விட அவங்க அப்படி செஞ்சிருப்பாங்களோ இப்படி செஞ்சிருப்பாங்களோ என்ற எண்ணம் தான் பிரிவினைக்கான முக்கியமான காரணம். 90% இதுதான். தப்பு நடந்ததனால் ஏற்பட்ட பிளவுகள் அல்ல, தப்பு நடந்திருக்குமோ என்கிற எண்ணத்தால் சந்தேகத்தால் ஏற்பட்ட பிளவுகளே அதிகம். நடந்த தப்பினால் ஏற்பட்ட பிளவுகள் 10% தான் இருக்கும் மொத்த விவாகரத்துல, மொத்த சண்டைகள்ல. அப்ப அது எவ்வளவு பெரிய பாதிப்பு பாருங்க. அதனால தான் மார்க்கம் இந்த சந்தேகத்துக்கு அதுக்கு ஒரு எல்லை வச்சு நிப்பாட்டிட சொல்லுது. தேவையில்லாத சந்தேகம், அடிப்படை இல்லாத சந்தேகம், அந்த மாதிரி சந்தேகத்துல இடம் கொடுத்தா வாழ்க்கை நரகமா போயிடும், நாசமா போயிடும். ஆதாரத்தோட சான்றுகளோட இருந்தா நம்புங்க. கிறிஸ்துமஸ் மாதிரியாக அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ. ஏன் ஆயிஷா நாயியுடைய சந்தேகம் கிளப்பப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் எப்படி நமக்கு சொன்னான்? சொல்லும்போது ஒரு ஆதாரம் இருக்க மாதிரி அப்படி கூட வந்து சொல்லுவாங்க. லவ்லா இது சமயத்துமூஹு லன்னல் மூமினூன வல் மூமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் ஹைரா வ காலு ஹாதா இஃப்கும் முபீன்.
இந்த மாதிரி பார்த்தீங்களா தனியாக வந்தாங்க, ஏன் தனியாக வந்தாங்க அப்படி இப்படின்னு ஒரு கதையை கட்டி விட்ட நேரத்தில் அந்த செய்தி உங்கள் காதுக்கு வரும்பொழுது நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இது ஒரு தெளிவான இட்டுக்கட்டுன்னு சொல்லியிருக்க கூடாதா? நல்லெண்ணெய் வச்சிருக்க கூடாது? அப்படியெல்லாம் கிடையாது பாப்போ, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மக்கள் மீது நீங்கள் நல்லெண்ணெய் வச்சிருக்க மாட்டீங்களா? இதுக்கு தெளிவான அவதூறுன்னு சொல்லியிருக்க மாட்டீங்களா? அப்படி ஒரு செய்தி அதுக்கு கண்ணும் காதும் வச்சு நம்புகிற விதத்துல வந்தாலே நீ அதுக்கு நல்லெண்ணெய் வச்சுக்கிட்டு அதை விட்டு விலகிரு, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்னு சொல்லிடு, இது இட்டுக்கட்டுன்னு சொல்லிருன்னு மார்க்கம் சொல்லுது. ஒண்ணுமே இல்லாம மனசுக்குள்ள தோணுச்சுன்னா அப்படி இருக்குமோ? பார்த்த உடனே அங்கிட்ட வெளியில போய் நின்ன உடனே எதுக்கு போய் நிற்கா, அதுக்கு தான் இருக்குமோ, இதுக்கு தான் இருக்குமோ, ஆயிரம் காரணங்களுக்காக வேண்டி வாசல்ல போய் நிற்பாங்க. வேற நோக்கத்துல மட்டும்தான் போய் நிற்பாங்களா? எதுக்கு நீ தேவை? நல்லெண்ணெய் வை முதல்ல. இந்த மாதிரி நல்லெண்ணத்தை உள்ளத்துக்குள்ள விதைக்கணும், சந்தேகத்தை உள்ள இருந்து தூக்கணும். தர்மா யுரீபுக்க இலா மா லா யுரீபுக்க, சந்தேகமானதிலிருந்து சந்தேகம் இல்லாததின்பால் போயிரு. சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுகிற வேலைகளை செஞ்சுக்க, அதுக்கு நீ இடம் கொடுக்காத. அது ஷைத்தான் நம்ம குடும்பத்தில் பிரிவினைகளை உண்டாக்குவதற்காக வேண்டி, அதாவத்தை பகைமையை உண்டாக்குறதுக்காக வேண்டி ஷைத்தான் போடுகிற வேலை. அதனால அதுக்கான முகாந்திரம் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போய் அதை கிளியர் பண்ணிடு. முகாந்திரம் இல்லையா அதை பற்றி நான் கேரே பண்ண மாட்டேன்னு தூக்கி எறிஞ்சுவிட்டு உன் மனசை கிளியர் பண்ணிக்க, சுத்தப்படுத்திக்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு நீண்ட இது சம்மந்தமாக நிறைய இணையதளத்தில் நீங்கள் தேடுனீங்கன்னா நிறைய கவுன்சிலர்கள் கவுன்சிலிங் கொடுத்து இருக்க வீடியோக்கள்லாம் நிறைய இருக்கிறது. அதை கூடுதலாக பார்த்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு உங்களுடைய லைஃபை சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது நமக்கு தேவையில்லாத சிக்கலை கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்திடுங்கிறத புரிஞ்சுக்கணும்.